ஹலோ, என்னம்மா? அட என்னம்மா எப்போ பார்த்தாலும் ஓட்டு போடு ஓட்டு போடுன்ட்டு. இப்போதானே ஒரு எலெக்ஷன் வந்துச்சு, ஓட்டு போட்டேன். மறுபடியும் ஓ- இன்னொரு எலெக்ஷனா? அதுக்கும் வரணுமா? ஐயோ, எப்போ பார்த்தாலும் எலெக்ஷன் எலெக்ஷன். எத்தனை எலெக்ஷன் தான் ஐயா வைப்பாங்க? நான் அப்புறம் கூப்பிட்றேன் வைமா.
ஏய் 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 ஜார்ஜ் பசங்க ஊருக்கு போக மாட்டியா வீட்டில் கூப்பிட்டா?
ஆ? அட என்னையா இங்கிருந்து போறதுக்கு நானூறுரூவா செலவு பண்ணிட்டு எத்தனை தாட்டியா எலெக்ஷன் வைப்பாங்க? போயிட்டு வரவானுமா மனுஷன்?
ஏய், இந்த எலெக்ஷன் முக்கியமான எலெக்ஷன்யா.
அப்படி என்னையா எலெக்ஷன்? இப்பதான் சிஎம் எலெக்ஷன் முடிஞ்சுது.
யோ, அது சட்டமன்ற தேர்தல்யா.
அப்ப இப்ப நடக்கிறது என்னது?
அட, இப்போ வைக்கிறது உள்ளாட்சி தேர்தல்யா.
அப்படின்னா?
அடா பாய், உள்ளாட்சி தேர்தல் என்னன்னே தெரியாதா?
ஏ, எனக்கு இப்பதான்யா பதினெட்டு வயசு ஆகுது, எனக்கு தெரியலையா உள்ளாட்சி தேர்தல்னா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போகணும், ஓட்டு போடணும், அவ்வளவுதான்.
இவனுங்கெல்லாம் வச்சு எங்க நாடு உருப்பட போகுது, அதனால தான் நாசமா போயினுக்குது.
நீ சொல்லு சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது.
உள்ளாட்சி தான் என்னன்னு சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கிறியா?
ஆ, தெரிஞ்சுக்கிற சொல்லு.
நீ போய் எம்எல்ஏ எம்பி இப்போ டேரக்டா பார்க்க முடியுமா?
முடியாது, எங்க துரத்திடுறாங்களே.
ஆ, பார்க்க முடியாதுல்ல.
ஆமா.
அவரை பார்க்க முடியாதுன்னு காரணத்துக்காக தான் கவுன்சிலர்னு ஒரு பதவி வச்சிருக்காங்க, சரியா?
ஓஹோ.
அந்த கவுன்சிலர் செலக்ட் பண்றதுக்கு தான் உள்ளாட்சி தேர்தல்னு சொல்லுவாங்க, புரியுதா?
ஆ, புரியுது புரியுது.
அப்ப இது எவ்வளவு முக்கியமான தேர்தல்னு தெரிஞ்சுதா?
தெரியுது தெரியுது.
ஆ,
அப்ப இப்ப மோடியை செலக்ட் பண்ணாங்க, அதே என்ன எலெக்ஷனு?
அட, அது நாடாளுமன்ற தேர்தலையா? ஏன் ஏய், இப்போதான் நான் சொன்னேன், பல்லு வச்சிரும் உனக்கு.
அப்ப சிஎம் செலக்ட் பண்ணது?
சட்டமன்றம்னு சொன்னான்ல இப்போதான்.
ஓ அப்படியா, சரி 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 சரி. இந்த கவுன்சிலர் கவுன்சிலருங்கிறிய, அவங்களுக்குலாம் எவ்வளவு சம்பளம்?
கவுன்சிலருக்கு ஏதியா சம்பளம்? எம்பி எம்எல்ஏக்கு சம்பளம் இருக்குது, கவுன்சிலருக்கெல்லாம் சம்பளம் கிடையாது.
அப்படியா? ஏயா சம்பளம் கொடுக்காம அவனாச்சும் சேருவானா வேலையில?
அதாவது ஒரு கவுன்சிலர் அப்படின்னா வந்து அவர் வந்து மக்களோட வரி பணத்துல தான் வாழ்றாரு, புரியுதா?
சரி.
ஓகேவா? அவரு எப்ப அப்பெல்லாம் வந்து கட்சி மீட்டிங் நடக்குதோ அப்பெல்லாம் போனாங்கன்னா அவர் கொடுக்குற படி தான் வந்து அவருக்கு சம்பளம், சரியா?
ஓ.
ஒரு கவுன்சிலருக்கு பென்ஷனும் கிடையாது, சம்பளமும் கிடையாது.
ஓஹோ.
ஆனா ஒரு எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் சம்பளமும் இருக்கு, பென்ஷனும் இருக்கு, புரியுதா?
ம், புரியுது புரியுது புரியுது.
ம்.
அப்ப இந்த எலெக்ஷன்ல நோட்டா இருக்குமா? அப்ப நோட்டா போய் பர்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
புத்தி எப்படி போகுது போனா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுறதா நீ எத்தனை நோட்டால பண்ணி விட்டுவியா?
ஆமா. அட இல்லையா, யாரை செலக்ட் பண்றதுனே தெரியலையா, கன்ஃபியூஷனா இருக்கு.
உள்ளாட்சி உள்ளாட்சி தேர்தலுக்கு நோட்டா கிடையாது, இல்லையா?
ஐயோ.
சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் நோட்டா இருக்கு, புரியுதா?
ஆஹா. அப்ப இதுக்கு நோட்டா கிடையாதா?
கிடையாது.
அப்ப பஞ்சாயத்துன்னா என்னய்யா?
அதாவது பஞ்சாயத்துன்றதை வந்து சொல்றதுக்கு முன்னாடி உனக்கு நகரத்துக்கும் ஒரு கிராமத்துக்கும் டிஃபரன்ஸ் தெரியுமா?
ம். ஆ, தெரியும்.
என்ன சொல்லு பார்க்கலாம்.
அதாவது மாநகராட்சி, நகராட்சி இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
அதேதான் கரெக்டு தான் நீ சொல்றது. ஆனா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நகரம் அப்படின்னா வந்து சிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சிட்டியை வந்து மூணா பிரிக்கலாம்.
ஆமா. ஆ.
என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மாநகராட்சி, ரெண்டாவது நகராட்சி, மூணாவது பார்த்தீங்கன்னா பேரூராட்சின்னு சொல்லுவாங்க, புரியுதா?
ஆ. ம். சரி. ஆ.
இப்போ சென்னைன்றது வந்து ஒரு பெருநகராட்சி, அதாவது வந்து மாநகராட்சின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
இதே பேரூராட்சினா வந்து முனிசிபாலிட்டின்னு சொல்லுவாங்க, சரியா?
ம்.
அதே பார்த்தீங்கன்னா வந்து இந்த குறிப்பிட்ட டவுன்ல இருக்கிற டவுன் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க பாத்தியா, அது வந்து இருக்கிற வார்டு, சரியா?
ஆமா. ஓ.
இப்போ ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிற அப்படின்னா வந்து சட்டமன்ற தேர்தலில் குறிப்பிட்ட எம்எல்ஏக்கு வந்து யார் அதிகமா வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்களோ அந்த எம்எல்ஏவோட கட்சி தான் வந்து சிஎம் வந்து நிர் நிர்ணயிக்குது, புரியுதா?
ம். ம். ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட்டு, ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா வந்து சிஎம் தான் வந்து முதலமைச்சர் தான் வந்து தலைமை தாங்குவார், சரியா?
ம்.
அதுக்கு கீழே பார்த்தோன்னா வந்து மாவட்டம், மாவட்டத்தில் பார்த்தோன்னா வந்து எம்பின்றவர் தான் தலைமை தாங்குவார், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தொகுதி, தொகுதின்ற விஷயத்துல தான் வந்து M L A, member of legislative assembly அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரியா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தான் வார்டு, சரியா? இந்த வார்டுன்றது தான் நாம இருக்கிற பகுதி, ஒரு ஏரியால இருக்கிற ஒரு ஏரியா தான் வார்டுன்னு சொல்லுவாங்க, சரியா? இதுல வந்து வார்டு இருபத்தி மூணு, வார்டு நாற்பத்தி ஏழுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வார்டு தான் வந்து முக்கியமானது. இந்த வார்டுல நிக்க போற கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிறது தான் உன்னுடைய கடமை. இப்போ அதுதான் உள்ளாட்சி தேர்தல்னு சொல்லி சுருக்கமா சொல்றாங்க. இது இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தோன்னா வந்து இப்போ வந்து டவுனுக்கு மூணு விஷயம் சொன்ன பாத்தியா, அதே மாதிரி கிராமத்துல பார்த்தோன்னா வந்து கிராம பஞ்சாயத்து, அதாவது வந்து மாவட்ட ஊராட்சி ஒன்றியம் அப்படின்ற ஒரு அமைப்பு கீழே வந்து கிராம பஞ்சாயத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கிராம பஞ்சாயத்துல பார்த்தோன்னா பிரசிடென்ட் இருப்பாரு, சரியா? நீங்க இப்ப அண்ணாத்த படம் பார்த்திருக்கல, ஆஹ் நம்ம தலைவர் படம், ஆஹ் அதை மட்டும் சார சொல்லு.
ஆமா. ஆமா.
அந்த படத்துல இருக்கிற தலைவர் ஒரு பக ஒரு பதவி வகிப்பார் பத்தியா, பிரசிடென்ட், அது வந்து கிராமத்துல இருக்கிற ஒரு பதவியா, சரியா?
ஆமா.
இப்போ இவங்கெல்லாம் எப்படிப்பா வந்து இது பண்றாங்க, நம்மள வந்து எப்படி வந்து நமக்கு என்னென்ன வேலைலாம் செய்வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கவுன்சிலர்ன்ற ஒரு என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, இந்த கவுன்சிலர் தான் வந்து நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி, சரியா? நாம போய் டேரக்டா நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிற நம்ம நம்ம அடிக்கடி பாக்குற ஒரு முகத்தை பார்த்து நம்மளுடைய குறைகள்லாம் சொல்லலாம் அப்படின்னா வந்து கவுன்சிலரா மட்டும் தான் இருக்க முடியும்.
ஆஹா.
அப்போ அவரை தேர்ந்தெடுத்துட்டு அப்படின்னா வந்து அந்த கவுன்சிலர் தான் வந்து உனக்கான அடிப்படை வசதி இருக்கு பாத்தியா, உன் ஏரியால தண்ணி வரல, உன் ஏரியால வந்து கொசு தொல்லை அதிகமா இருக்கு, உன் ஏரியால வந்து ஸ்ட்ரீட் லைட் கிடையாது, உன் ஏரியால வந்து சுகாதாரம் சரியில்லை, அதே மாதிரி உன் ஏரியால வந்து ரோடு போடல, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள், அதே மாதிரி வந்து இந்த பேருந்து நிறுத்தம் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கவுன்சிலர் தான் உனக்கு செஞ்சு கொடுப்பாப்புல.
ஓஹோ, சரி. இப்ப எம்எல்ஏக்கு ஆபீஸ் இருக்குது, சிஎம்க்கு ஆபீஸ் இருக்குது, அந்த மாதிரி கவுன்சிலருக்கு எங்கேயும் ஆபீஸ் இருக்கு? நான் பார்த்ததே இல்லையே.
கவுன்சிலருக்கு வீடு தான் ஆபீஸு,
என்னையா சொல்ற? அவங்களுக்கு ஆபீஸே கிடையாதா அப்ப?
கவுன்சிலருக்கு ஆஃபீஸ்லாம் கிடையாதுயா.
ஆ.
எம்எல்ஏக்கு எம்பிக்கு தான் ஆஃபீஸ் இருக்கு. அதனால அவங்களை போய் நீ பார்க்கவும் முடியாது, அவ்வளோ சீக்கிரத்தில் அப்ரோச் பண்ணவும் முடியாது.
ஆஹா. ம்ஹும்.
ஆனால் நீ வந்து கவுன்சிலர் அவ்வளோ சீக்கிரம் அப்ரோச் பண்ண முடியும்.
ஓ,
அவர் நீ எவ்வளோ சீக்கிரம் அப்ரோச் பண்றியோ அவர் வந்து நம்ம கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி நம்ம வரி பணத்தை வச்சு நம்ம ஏரியால இருக்கிற குறைகள் நிறைகள்லாம் செஞ்சு கொடுப்பாரு. அப்போ கவுன்சிலரோடைய எலெக்ஷன் முக்கியமா முக்கியம் இல்லையா?
முக்கியம்தான்.
முக்கியம் தானே.
எங்க வீட்டு பக்கத்துல கூட நிறைய கொசு கடிக்குது. இப்ப போய் அவர்கிட்ட தான் ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு இருக்கிறையா.
ஆஹ் இவ்வளவு நட்டா பேச தெரியுதுல்ல, அப்ப எலெக்ஷனுக்கு போய் ஓட்டு போட தெரியும்ல.
போடுறையா போடுறையா, இப்பதானே பதினெட்டு வயசு ஆயிருக்குது, இனிமேல் தான் இப்பதான் ஓட்டு என்னன்னு தெரிஞ்சிருக்குது, போய் போடுறையா.
ஆஹ்
சரியா, இந்த கவுன்சிலர் எப்படியா தேர்ந்தெடுக்கிறது?
யோ இதுங்க சிம்பிள்யா. கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து அரசாங்கம் ஒரு விதிமுறை வச்சிருக்கு, சரியா?
சரி.
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நம்மளுடைய உள்ளாட்சி தேர்தலை வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நடத்தல, அதுக்கு பதிலாக வந்து மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்துது, சரியா?
ஓ,
அதாவது வந்து ஒரு ஸ்டேட்டோட தேர்தல் ஆணையம் தான் நடத்துது, சரியா? அதுக்கப்புறமா வந்து ஒரு நல்ல கவுன்சிலர் எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு சொல்லி நீ கேட்கற, என்னுடைய அபிப்பிராயத்துல தான் நான் சில விஷயம் சொல்றேன், அதை வச்சு நீ தேர்ந்தெடு. ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா வந்து நல்லா படிச்ச ஆளா இருக்கணும்யா, சரியா? அட்லீஸ்ட் ஒரு டிகிரி முடிச்சனா தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து ஒரு விஷயத்தை வந்து எவ்வளவு மும்முரமா பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இறங்கி பண்ணுவாங்க, சரியா? அதே மாதிரி வந்து கொஞ்சம் அரசியல் அனுபவம் இருந்த ஆளா இருக்கணும், சரியா? என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் தான். இந்த ரெண்டு விஷயம் எப்போ ஒருத்தர் இருக்கோ அப்பயே வந்து கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்கறதுக்கு எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன்.
ஓட்டுன்றது உன்னோட உரிமையா, புரியுதா? அதை வந்து யாருக்குமே விட்டு கொடுக்கவும் கூடாது, யாருக்கும் கேட்டு ஓட்டு போட கூடாது.
புரியுது புரியுது.
நோட்டால மட்டும் கை வச்சிடாத. என் நோட்டான்றது வந்து உன் வாழ்க்கையே மாத்திரும், ஓகேவா?
ம்
நீ வாழ போற வாழ்க்கை, நீ வாழ போற அமைப்பு, உன்னை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல், இது எல்லாத்தையுமே பாதுகாக்கிறது வந்து ஒரு அரசியல் தான். அப்பேற்பட்ட ஒரு பதவி வந்து நீ பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்கணும், சரியா?
ம்
ஏன்னா தொடர்ந்து போய் நோட்டாலாம் ஓட்டு போடக்கூடாது. நல்
அதான் நோட்டா இல்லைன்ட்டியா, அப்புறம் என்னய்யா?
இப்ப இல்லையா, சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் நோட்டா இருக்குல்ல, அதுக்குமே போடக்கூடாது, புரியுதா?
ஆ ஆமாம். Okay okay okay.
அப்போ தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஆளா தேர்ந்தெடுக்கணும், சரியா?
ம்
நாளைக்கு நீயுமே ஒரு கவுன்சிலரா நிக்கலாம், சரியா?
அப்படியா? இங்கே வாயேன்.
ம்
இதுக்கெல்லாம் காசு தருவாங்களா ஓட்டு போடுறதுக்கு?
அடங்கொப்பா மோனே, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு தொண்டை தண்ணி தவ்வ பேசிட்டு இருக்கிறேன், காசு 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 கேக்குதா உனக்கு?
ஆமா. ஐயோ ஐயோ ஐயோ.
போடா அப்படி. மக்களே, இவனுக்கு வந்து எலெக்ஷன் விளையாட்டா இருக்கலாம், ஆனா உள்ளாட்சி தேர்தல் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கலாம். நல்ல ஆளா பார்த்து தேர்ந்தெடுங்க, உங்க லைஃபே மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இது, ஓகேங்களா? பாய் பாய்.
பாய்.